ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது நாம் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தின் கடைசியில் சொல்கின்ற சில பகுதி. நதேயாதி பராபவம் அப்படின்னு முடிச்சுட்டு நம்ம சொல்லுவோம் அர்ஜுன உவாச்ச அப்படின்னு அழைப்போம். ஸோ அர்ஜுன உவாச்ச, அர்ஜுன உவாச்ச நம்ம என்ன சொல்லுவோம்? பத்மபத்ர விசாலாட்ச பத்மநாப சுரோத்தம பக்தானாம் அனுரக்தானாம் திராதா பவ ஜனார்தன அப்படின்னு கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனன் சொல்கிற மாதிரி ஸ்லோகம். இது எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கடைசியில் நாம சொல்றோம். இது பத்மபத்ர விசாலாட்ச, தாமரை இதழ் போன்ற விசாலமான கண்களை உடையவரே, நாபியில் தாமரை மலர்ந்தவரே, தேவர்களில் சிறந்தவரே, ஜனார்தனரே, அன்பு பூண்ட பக்தர்களுக்கு அடைக்கலம் ஆக வேண்டும் அப்படின்னு இது ரிக்வஸ்ட். பத்மபத்ர விசாலாட்ச, பத்மா தாமரை இலை போன்ற அகன்ற கண்கள், பத்மநாப பத்மநாப நாபியில் கமலம் இருப்ப பத்மநாப, சுரோத்தம சுரோத்தமனா தேவர்களில் சிறந்தவரே, நல்லவர்களில் சிறந்தவர், பக்தானாம் அனுரக்தானாம் திராதாபவ ஜனார்தன, உன்னிடம் பக்தி கொண்ட பக்தர்களிடம் நீங்கள் நீர் அடைக்கலமாக வேண்டும். பக்தானாம் அனுரக்தானாம் திராதா, திராதான்னா காப்பாற்றுவர்னு கூட புரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த ஸ்லோகத்தை அர்த்தம். அதுக்கு பதிலாக ஸ்ரீ பகவான் உவாச்ச யோமாம் நாமசகஸ்ரேண ஸ்தோதுமிச்சதி பாண்டவ சோகமேகேன ஸ்லோகேன ஸ்துத ஏவ ந சம்சயா. யோமாம் நாம சகஸ்ரேண ஸ்தோதும் இச்சதி பாண்டவ சோகமேகேன ஸ்லோகேன ஸ்துத ஏவ ந சம்சயா. பதில் வந்து நீ திராதாபவ அடைக்கலமாக வேண்டும் என்று அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கிருஷ்ணன் இது மாதிரி பேசுகிறார். யோ யார், மாம் என்னை, யோ மாம் நாம சகஸ்ரேண எவர் என்னை சகஸ்ரநாமத்தால் துதிக்க விரும்பினாலும், நோம சகஸ்ரேண ஸ்தோதும் இச்சதி, ஆயிரம் திருநாமங்களால் என்னை துதிக்க எண்ணினார்னு அர்த்தம். யோமாம் நாமஸ்ரேண ஸ்தோதும் இச்சதி பாண்டவ சஹா அகம், அவர் என்னை, சஹா சோகம் ஏகேன ஸ்லோகேன ஒரே ஒரு ஸ்லோகத்தினால் போரும், ஏகமேகேன ஸ்லோகேன ஒரே ஸ்லோகத்திலாக துதிக்க பெற்றவனாவான், இதில் சந்தேகம் இல்லை.
புரியுதா? என்னை வந்து 1000 திருநாமங்களால் துதிக்க ஆசைப்படுகிறவன் ஒரே ஒரு ஸ்லோகத்தை சொன்னா போறோம், என்னை அவன் துதித்தாக ஏற்றுக்கொள்வேன், இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். யோ மாம் நாம சகஸ்ரேன ஸ்தோதுமிச்சதி பாண்டவ சோகமேகேன ஸ்லோகேன துத ஏவ ந சம்சயா துத ஏவ ந சம்சய ஓம் நம இத்தின்னு முடிச்சுட்டு நம்ம வியாச உவாச்ச, வியாசர் சொல்கிறார். வியாசர் என்ன சொல்கிறார்? வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே. இதான் ஸ்லோகம். வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே. அர்த்த நேரம் சொல்லிடலாம். வாசுதேவராகிய நீர் எங்கும் நிறைந்து வசிப்பதால் மூவுலகம் வசிக்கப்பட்டதாயிற்று. வாசுதேவரே, உயிர்களையும் நீர் வாசஸ்தலமாக கொண்டுள்ளீர். நமஸ்காரம். அதான் அர்த்தம். வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி, நீர் எல்லா இடத்திலும் இருக்கிறீர்னு அர்த்தம். வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி, எல்லா உயிரினங்களும் நீர் இருக்கிறீர். அப்படிப்பட்ட வாசுதேவரே உமக்கு நமஸ்காரம் என்று வியாசர் சொல்கிறார். அப்புறம் இந்த ஸ்லோகத்தை இன்னொரு சொல்லிடுறேன். வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே. வாசுதேவ நமோஸ்துத ஓம் நம இதின்னு சொல்லிட்டு பார்வதி வாச்ச, பார்வதி சொல்கிறார். கேனோபாயேன லகுனா விஷ்ணோர்நாம சகசிரகம் பட்யதே பண்டிதையர் நித்யம் ஸ்ரோதும் இச்சாமி அகம் பிரபு. ஸ்ரோதும் இச்சாமி அகம் பிரபுன்னு சொல்றோம். ஸ்ரோதும் இச்சாமி அகம் பிரபு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ என்ன சொல்றார், நேர அர்த்தம் சொல்லிடுறேன். விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதும் ஞானவான்களால் எந்த உபாயத்தினால் எளிதில் ஜெபிக்கப்படுகின்றதோ அதை கேட்க விரும்புகிறேன் என்று பார்வதி ஈஸ்வரனிடம் சொல்கிறாள். அதான் கேன உபாயேன லகுனா விஷ்ணோர்நாம சகசிரகம் பட்யதே பண்டிதையர் நித்தியம் ஸ்ரோதும் இச்சாமியகம் பிரபு. ஸ்ரோதும் இச்சாமினா கேட்க ஆசைப்படுகிறேன் அர்த்தம். எந்த உபாயத்தினால் பண்டிதர்கள் எளிதாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சுலபமாக ஜபிக்கிறார்களோ அந்த உபாயத்தை கேட்க ஆசைப்படுகிறேன் அப்படிங்கிறது தான் பார்வதியினுடைய கேள்வியாக இருக்கிறது. இதில் சொல்றேன், கேனோபாயேன லகுனா விஷ்ணோர்நாம சகசிரகம் பட்யதே பண்டிதையர் நித்யம் ஸ்ரோதும் இச்சாம்யகம் பிரபோ. ஈஸ்வர உவாச்ச. அவர் தான் ஈஸ்வரர் பதில் சொல்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அவர் ஈஸ்வரர் பதில் சொல்ல மொத்தம் அர்த்தத்தை மாத்திரம் சொல்லிவிடுறேன். அழகிய முகத்தினலே ஸ்ரீராம ராம என்று மனத்திற்கு இனியவனான ராமனிடத்தில் நான் ரமித்திருக்கிறேன். அந்த ராமநாமம் சகஸ்ரநாமத்திற்கு சமம். அழகிய முகத்தழலே ஸ்ரீ ராமநாமமே சகஸ்ரநாமத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லிவிட்டார் ஈஸ்வரன். திருப்பி ஒரு தடவை பார்க்கலாம் இந்த ஸ்லோகத்தை. ஸ்ரீராம ராம ராமேதி அவ கேட்டான், கேனோபாயன எந்த உபாயத்தினால் பண்டிதர்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை எளிதில் ஜபிக்கிறார்கள் கேட்டதுக்கு பதில் வந்து ஸ்ரீராம ராம ராமேதி, அவ ஸ்ரீராம ராம ராம என்று சொல்கிறார்கள், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லப்பட்டதா ஆயிற்று அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம. அதுக்கப்புறம் மனோரமே, மனோரமேன்னா சரி மனோரமே என்னுடைய மனத்துக்கு உகந்தவளே மனோரமே, ராமே ராமனிடத்தில் ரமே நான் லயித்திருக்கிறேன் தன்னையும் சேர்த்து சொல்கிறார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே என்னுடைய மனத்துக்கு உகந்தவளே, நானும் ராமனிடத்தில் என் மனதை பறிகொடுத்திருக்கிறேன்னு கூட சொல்லலாம். சகசிரநாம தத்துல்யம் ராமநாம, சகசிரநாமத்துக்கு சமம் ராமநாமம் அப்படின்னு சொல்லிட்டு வரானனே அழகிய முகத்தை உடையவளே, வரானனே அழகிய முகத்தை உடையவளே. அது பார்வதியை ரெண்டு விதமா அட்ரஸ் பண்ற ஈஸ்வரர். மனோரமேன் ஒரு வார்த்தை, மனதை கவர்ந்தவளேன்னு கூட புரிஞ்சுக்கலாம். வரானனே அழகிய முகத்தை உடையவளே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். திருப்பி ஸ்லோகத்தை படிக்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீ ராமநாம வரானன ஓம் நமயதி.
பிரம்மோவாச்ச நமோஸ்துவனந்தாய சகஸ்ரமூர்த்தயே சகஸ்ரபாதாட்சி சிரோருபாகவே சகஸ்ரநாம்னே புருஷாய சாஸ்வதே சகஸ்ரகோடி யுகதாரிணே நமஹ. பிரம்மோவாச்ச நமோஸ்துவனந்தாய சகஸ்ரமூர்த்தயே சகஸ்ரபாதாட்சி சிரோருபாகவே சகஸ்ரநாம்னே புருஷாய சாஸ்வதே சகஸ்ரகோடி யுகதாரிணே நமஹ. இந்த அர்த்தம் சொல்லிடுறேன். முடிவில்லாதவரும் 1000 வடிவுடையவரும் 1000 திருவடிகளும் முடிகளும் கண்களும் தொடைகளும் தோள்களும் 1000 நாமங்களும் உடையவரும் 1000 கோடி யுகங்களை 1000 கோடி யுகங்களை காக்கின்றவர்களும் அவருக்கு இதாரிணே நமஹ, அவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்றது இந்த பாசுரம். பிரம்மோவாச்ச காக்க வரும் அவருக்கு நமஸ்காரம். இன்னொரு சொல்லிவிடுறேன் நான். என்ன இருக்கு? பிரம்மோவாச்ச நமோஸ்து அனந்தாய நமஹாஸ்துன்னு அர்த்தம். நமோஸ்து அனந்தாய முடிவில்லாதவர். நமோஸ்து அனந்தாய சகசிரமூர்த்தையே 1000 வடிவுகளை உடையவர். சகசிரபாதாட்சி சிரோருபாக, பாதம்னா திருவடிகள், அக்ஷினா கண்கள், சகசிரபாதாட்சி சிரோரு, சிரோன்னா முகமுகம், பாகவேன்னா தோள்கள். சகசிரபாதாட்சி சிரோருபாகவே சகசிரநாம்னே 1000 திருநாமங்கள் உடையவருமான புருஷாய சாஸ்வதே, சாஸ்வதே எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பவர். புருஷாய அப்படின்னா அவர்தான் புருஷன் அப்படின்னு அர்த்தம், அவர்தான் பரமாத்மா. புருஷாய சாஸ்வதே சகஸ்ர கோடி யுகதாரிணே நமஹ. சகஸ்ர கோடி யுகத, சகஸ்ர கோடி யுகங்களை யுகங்களாக யுகங்களை யுகங்களாக எல்லாவற்றையும் காத்து எல்லாவற்றையும் காப்பாற்றி கொண்டிருப்பவரே உமக்கு நமகான்னு சொல்றேன்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? பிரம்மோவாச்ச நமோஸ்துவனந்தாய சகஸ்ரமூர்த்தையே சகஸ்ரபாதாட்சி சிரோருபாகவே சகஸ்ரநாம்னே புருஷாய சாஸ்வதே சகஸ்ரகோடி யுகதாரிணே நமஹ. அப்புறம் நம்ம சொல்லுவோம் சஞ்சய உவாச்ச எத்திர யோகீஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர சீர் விஜயோ பூதிர் துருவா நீதிர்மதிர்மம. பார்க்கலாமா? எத்திர யோகேஸ்வரஹ கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவா நீதிர் மதிர்மம. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, எங்கு யோகத்திற்கு ஈஸ்வரனான ஸ்ரீ கிருஷ்ண பகவான் இருக்கிறாரோ, எங்கு வில்லேந்தி அர்ஜுனன் இருக்கிறானோ, அங்கு மங்களமும் வெற்றியும் பெருமையும் நிச்சயமான நீதியும் என்பது எனது கொள்கை.
மதிஹி மமான என்னுடைய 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 எஸ்டிமேட்னு சஞ்சய் சொல்றான்னு புரிஞ்சுக்கலாம். எத்திர யோகேஸ்வர யோகேஸ்வர யோகேஸ்வரஹா கிருஷ்ணோன்னு இருக்கு ஸ்லோகத்தை. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹா. உங்களுக்கு அர்த்தம் புரியுறது இதுக்கு. தத்ர ஸ்ரீ விஜயோ பூத்திர் துருவா நீதிர் மதிர்பமா. ஸ்ரீன்னா செல்வமும், விஜயோனா விஜயமும், துருவா நீதிர் மதிர்பமா. அப்புறம் துருவான நிச்சயமான நிதி, சாஸ்வதமான நிதி. திருப்பி ஒரு தடவை அர்த்தம் படிச்சுடுறேன் நான் உங்களுக்கு. எங்கு யோகத்திற்கு ஈஸ்வரனான ஸ்ரீ கிருஷ்ண பகவான் இருக்கிறாரோ, எங்கு வில்லேந்திய அர்ஜுனன் இருக்கிறானோ, அங்கு மங்களமும் வெற்றியும் பெருமையும் நிச்சயமான நிதியும் சார் நிச்சயமான நீதியும் துருவா நீதிர் அதான் நிச்சயமான நீதியும் இருக்கிறது என்பது எனது கொள்கை. மதிஹி மமா, மமானா என்னுடைய, மதினா என்னுடைய கொள்கை, என்னுடைய புரிதல் அப்படின்னு சஞ்சய் சொல்றார். படிச்சுக்கலாம். நூதனம் படிக்கலாம். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவா நீதிர் மதிர்மமா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அப்புறம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த ரெண்டு சேகத்தை நாம் சொல்லுவோம். நாம அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாயாச ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அனன்யா சிந்தயந்தோமான்னா என்னை விட வேறொன்றிலும் நாட்டம் இல்லாதவராய் என்னையே சிந்திப்பவராய் எந்த ஜனங்கள் பரிவுடன் உபாசிக்கின்றனோ பரிவுடன் உபாசிக்கின்றனோ பரிவுடன் உபாசிக்கின்றனோ அப்படி நிலை பெற்ற, அதான் மனத்தால் நிலை பெற்ற பக்தர்களுடைய யோகக்ஷேமத்தை நான் தாங்குகிறேன். இது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அனன்யா சிந்தயந்தோமாம் ஏஜனா பரியுபாசதை, அதான் என்னை தவிர்த்து வேறொன்றிலும் நாற்றமில்லாமல் என்னையே சிந்தித்திருப்பவர்களுக்கு நான் யோகத்தையும் க்ஷேமத்தையும் தாங்குகிறேன்னு அர்த்தம் போட்டிருக்கு. இதுல வகாம்யகம், வகாமி அகம், அது அவர்களை அடையும்படியாக செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். யோகக்ஷேமம் வகாம்யகம். யோகம்னா நல்ல பொருட்கள் சேருதல், க்ஷேமம்னா அந்த அந்த பொருள்கள் நாம் பயன்படுத்தக்கூடிய தன்மை வேண்டும் நமக்கு. அந்த பயன்படுத்தக்கூடிய நிலையில் அந்த பொருள்கள் இருக்க வேண்டும். இதை சொல்வதற்காக யோக க்ஷேமம் பகாம்யகம் அப்படின்னு சொன்னார். இந்த வகாமி, வகாமின்னா ஏற்பாடு செய்கிறேன், இங்கிலீஷ்ல ஜுகாடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பக்தருக்கு இந்த ஸ்லோகத்து மேல ஒரு அசௌரியம் வந்தது. அவர் தினம் பகவத்கீதையில இருக்கிற ஸ்லோகம். அவர் வந்து யோகக்ஷேமம் பகாம்யகம், சரியா இல்லடா கிருஷ்ணா, யோகக்ஷேமம் ததாமியகம், ததாமின்னா அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் நீர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை திருத்தினாராம். அந்த பகவத்கீதையோட அந்த ஏடுல தன்னோட அந்த அந்த கூர்மையான கத்தினால் கிழிச்சாராம். எழுதி அதில் ததாமியகம்னு எழுதினாராம். அவனே அவருக்கு என்ன ஆச்சா, ஏன்னா இவர் ரொம்ப ஏழ்மை நிலைமையில இருக்க, ததாமின்னு சொன்னா தான் சரியா இருக்கும்னு ஃபீல் பண்ணார் அவர். அப்புறம் அவர் போயிட்டார், இங்கே வெளியில போயிட்டார், சாமான் வீட்டுக்கு ஏதோ பொருள் வாங்குறதுக்கோசரம். கொஞ்ச நேரத்தில் ஒரு பையன் எல்லாம் ஒரு கூடையை சுமந்துட்டு அதில் எல்லா விஷயமும் இருந்து வீட்டுக்கு வந்தாராம். அவருடைய மனைவி அவ கேட்டாராம், என்னாச்சு உன் தலையில ஒரு கட்டு போட்டுன்னு இருக்கான் அந்த பையன். இல்லை, உங்க வீட்டுக்காரர் தான் என் தலையில குத்திட்டார், நான் தப்பா ஏதோ சொல்லிட்டேன்னு அப்படின்னு அந்த அம்மா சொன்னாராம். அப்படி வந்து கிருஷ்ணனே வந்து எல்லா ஏற்பாடையும் செய்தான்னு ஒரு கதையும் உண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் ததாமி வகாமியம். பரித்ராணா, அடுத்த ஸ்லோகம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாபி யுகே யுகே. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாபி யுகே யுகே. சாதுக்களை காப்பதற்கும், பரித்ராணாய சாதுனா பாருங்க, சாதுக்களை காத்தற்கும் துஷ்டர்களை அழித்தற்கும் தர்மத்தை நிலைநாட்டுதற்கும் யுகந்தோறும் வந்து உதிப்பேன். இதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், துஷ்கிருதாம்னா தீயவர்களை, துஷ்கிருதாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் நான் யுகந்தோறும் வந்து உதிப்பேன் அப்படின்னு இந்த கிருஷ்ணனோட ஸ்லோகம் இது. இப்போ கடைசியா ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம். ஆர்த்தா விஷண்ணா க்ஷிதிலாட்ச பீதாக கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து. ஆர்த்தா விஷண்ணா க்ஷிதிலாட்ச பீதாக கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து.
அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம. அது அந்த அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆர்த்தா விஷண்ணா ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டே விஷண்ணா சிதிலாட்ச பீதாக கோபத்தி பயத்தினால் சிதிலமடைந்திருப்பவர்கள், ஏதோ வருத்தத்தினால் வருந்து கொண்டே இருப்பவர்கள், பயத்தினால் சிதிலமடைந்திருப்பவர்கள். கோரேஷுச்ச வியாதிஷு வர்த்தமானாக பெரிய வியாதிகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள். அவர்கள் நாராயண சப்த மாத்திரம் நாராயண என்கிற சப்தத்தினால் சுகி பவ ஆர்த்தா விஷண்ணா சிதிலாட்ச பீதாக கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம் நாராயண நாராயண சங்கீர்த்தனம் செய்தால் போதும். இது விமுக்த துக்காத் சுகினோ பவந்த். விமுக்த துக்காத் துக்கங்களிலிருந்து விமுக்த விடுபட்டு சுகினோ பவந்து சுகம் அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் முடியுது. இதோட நம்ம இந்த விஷ்ணு சஹஸ்ரம் முடிச்சிருவோம். கடைசியில் சொல்லுவோம், காயேன வாச்சா மனசேந்திரியேர்வா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதேகே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. அர்த்தம் சொல்றேன். சரீரத்தாலோ வாக்காலோ மனத்தாலோ கர்மேந்திரியங்களாலோ ஞான இந்திரியங்களாலோ இயற்கையின் இயக்கத்தினாலோ எது எதை செய்கின்றேனோ அது எல்லாவற்றையும் பரமபுருஷனாகிய நாராயணனுக்கே என்று சமர்ப்பிக்கிறேன். நாராயணாயேதி நாராயண நாராயணாய இதி சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்றோம். இதுவாக நம்ம சொல்றோம். இதான் திருப்பி சொல்லிடுறேன். காயேன வாச்சா மனசேந்திரியேர்வா மனசேந்திரியேர்வா புத்தியாத்மனாவா பிரகிருத்தேகே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.